அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது முஹர்ரம் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று முஹர்ரம் மாதம் பிறை 13. இந்த முஹர்ரம் மாதம் முழுவதும் நாம் இவ்வாறு இந்த துஆக்களையும் இந்த சூறாக்களையும் ஓதிக்கொள்வோம். இந்த மாதம் முழுவதும் நம்முடைய 70 விதமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகளை அல்லாஹ் நீக்கி சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான சூறாக்களையும் துஆக்களையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மிகவும் சிறந்த ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் முஹர்ரம் மாதம். இது அல்லாஹ்வினுடைய மாதம். அல்லாஹ் கண்ணியப்படுத்திய 4 மாதங்களில் ஒரு மாதம் இந்த முஹர்ரம் மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவையும் அதே போன்று இந்த சூறாவையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். முதலாவது பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நஃப்ஸி வ வலதி வ அஹ்லி வ மாலி. பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நஃப்ஸி வ வலதி வ அஹ்லி வ மாலி என்ற இந்த துஆவை ஓதுவோம். அதே போன்று சூரத்துல் கௌசர், அல் குர்ஆனினுடைய 108வது அத்தியாயம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர் என்று வரக்கூடிய இந்த சூறாவை ஓதுவோம். அதே போன்று சூரத்துல் இஹ்லாஸ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்ற இந்த சூறாவை ஓதுவோம். அதே போன்று இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் கூறுவோம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த ஸலவாத்தை நாம் ஓதுவோம். இவ்வாறு நாம் ஓதி அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான்.